அவள் எங்கே வேணாலும் இருந்துட்டு போகிறா. நான் சொல்லி கொட்ட தெரியாதா? ஆ, நான்லாம் கொட்ட மாட்டேன். மற்ற குடும்பத்தை யார் செய்யுங்கள். நவீன் மரியாதையாக பேசுங்க ஆயா கிட்ட. வரேண்டி வரேண்டி. நந்தினி அக்கா வாங்க. கிளவி அடுத்த கதை எனக்கு எதுக்கு இப்போ? உன் புருஷன் நான் இருக்கேன். அப்படியா சாமி? சரி வா. வர்ற ஒரு நாளைக்கு வர்ற, ஓடி போயிடுற. ஏன்டா நீ வேற புருஷன் எனக்கிட்ட கதையை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்க? ஒரு 2 லைக் போடுங்கப்பா. ஆயா போய் தூங்குறேன். ம், அப்படி கிடையாது. அந்த வீடை பார்த்து எதுக்கு வீடியோ போட்ட? அமேசான் காடு, சிங்கம், புலி, கரடி இருக்குண்டு. இதெல்லாம் எனக்கெல்லாம் அந்த பழி வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கியே வந்தேன். அப்பா தாங்க முடியலப்பா சாமி. பர்வீன் மாத்திரை போட்டுட்டு தூங்கு. எதுக்கு இன்ஸ்டாகிராம் வர சொல்கிற? சொக்கா சொக்கனா தூக்கம் சொக்கலையா? நவீன் அவங்க வீட்டு கதை பேசுகிறாங்க. ஓ ஓகேவா? நாங்கள் எப்பவும் தயாராகல. நீங்கள் எப்பயும் போங்க, போகாமல் கூட போங்க, எங்களுக்கு தேவையில்லை. நந்தினி அக்காவும் தூக்கம் வரல. இங்கே வர இன்னும் தூக்கம் வரலையா உனக்கு? உன்னோட என்னதையும் செய்யணும்னு தெரியலை. போய் இது மாத்திரையை போட்டு தூங்கு பர்வீனு. இப்படி இருக்கிற வயிற்றுக்கு மொதல் சாப்பிடு. சாப்பிட முடியல நல்லா பால் 1/2 லிட்ரு வாங்கி கொல கொல கொலன்னு பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் போட்டு நல்லா ஆற்றி குடி. அப்போ கிருன்னு தூக்கம் வரும். இது பண்ணாத, உடம்ப கெடுக்காத. நந்தினி அக்கா தூக்கம் வரல போச்சு. ஆமாம், என்னைக்கு அது என் மாமியார் வீட்டு குடும்பம் அப்படித்தான். அவள் 15 பிள்ளை இப்போ தூங்க முடியாமல் செகண்ட் ஷோ போகாமல் பிள்ளைய பற்று போட்டு 15 பிள்ளையும் அக்கக்கா இருக்குது. யாருமே ஒற்றுமையாக இல்லை. அதனால தான் எங்களுடைய வர்க்கமும் அப்படி அழிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு. இன்னியெல்லாம் செத்த அன்னைக்கும் கூட சண்டை வரும். நான் செத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, கண்ணை மூடிடுவேன். அன்னைக்கும் கூட சண்டை வரும்னு நினைக்கிறேன். நீ வராத, நான் வராதன்னு. நான் என்ன சொல்லியிருக்கேன், யூடியூப்பில் யாருனாலும் கடைசி வரைக்கும் நீங்கள் இருப்பீங்க. யாராவது ஒருத்தன் கூட ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் அடித்து ஒரு விசேஷம் பண்ணக்கூடாது. ஆம்புலன்ஸில் தூக்கி போட்டு கொண்டு எரிச்சிடணும். அதில் யாராவது எனக்கு உமா செய்யும்னு நினைக்கிறேன். உமாட்டத்தையும் சொல்லணும், சொல்லியிருக்கேன். இந்த கழுதையை மூஞ்சிலெல்லாம் முழிக்கக்கூடாது கருமம். நான் வரேன் பர்வீன்னு வாங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். இல்லை ஆயா சண்டை வராது. அம்மா போங்கிட்டு என்ன ஒரு மன ஆறுதலே இல்லை. ஏய் சபரி வேலைக்கு போகலை, வேலைக்கு போகிறான், வேலைக்கு போகல, உனக்கு என்ன? அவன் நல்ல பயலாக தானே இருக்கான் வீட்டில். அவன் பாட்டுக்கு நீங்கள் செய்யாத சேட்டைக்கு மேலே சபரி செஞ்சுட்டான். எம்புட்டு காசை கொட்டி கொட்டி ஏமாந்துட்டேன். ஆ, எம்புட்டு காசை கொட்டி ஏமாந்துட்டேன். அவன் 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 உட்காந்தே தின்ட்டு போகிறானே. அவங்க நீ திங்கலையா? 20 வயசு வரைக்கும் உட்காந்து திங்கலையா? அந்த சின்ன பையன் இருந்துட்டு போகிறான். நான் இங்கேருந்து முடியாதோட போய் சோறு காய்ச்சி வச்சுட்டு வரேன். நீ அங்கன தான் இருக்க. உனக்கு புழுக்க வேலை செஞ்சால் சோறு கொடுப்ப, இல்லாட்டி கொடுக்க மாட்டேன். அதனால யாரை பற்றியும் பேசாதீங்க, நல்லா இருப்பாங்க அவங்க அவங்க. ம்.
வியாபாரத்துக்கு போகணும் இல்லை. ஆமாம், சென்னையில் இருக்கு சமாதி, போய் கெட்டு போய் போ. சரிப்பா. எங்கே நீ ஒரு லைக் போட யாருமே வரலையா? இவங்களுக்கு பொறுக்கலை. சரிப்பா, லைவை முடிச்சிருவா. ஏன் ஏம்பல? இந்த ஏ கூடிய சீக்கிரத்தில் மக்கள் செவர் வச்சு கொடுத்துருவாங்க. இதுக்காண்டிய மக்களே, எனக்கு ஒரு 400 செங்கல், சரியா? ஒரு 400 செங்கல் சிமெண்ட் மூட ஒரு கொத்தனார் ஹெல்ப் பண்ணுங்க. யாராருக்கோ ஹெல்ப் பண்ணுறீங்க, எனக்கு செஞ்சுருங்க, சரிங்களா? யூடியூப் ராணி ரொம்ப அதிகமாக பேசாதீங்க. சரி, அவங்க ரேடியோ போடுறாங்கப்பா. லைவை முடிச்சிருவோமா? காலையிலைக்கு பார்ப்போம். பாய் சொல்லுங்கள் எல்லாரும். கூடிய விரைவில் செவர் வைக்க போகிறோம், சரிங்களா? கதவை அடைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆட்டு கத்திக்கிட்டே இருக்கலாம். சோறு திங்கிறோமோ திங்கலையோ, முதல் செவரை ஏற்றணும். கொத்தனாரை பிடிச்சி பொது செவர் தான் போயிட்டு போகுது. ஆமாம், சரிங்களா? வேடன் ஆயா 11 மணிக்கு கால் பண்ணுங்க. காலையிலையாப்பா? சரி சாமி. ஆயா லைவை முடிச்சுக்கிறவா? வேடன் நண்பா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ சரி சாமி, சரி சாமி. போயிட்டு வரவா நந்தினிமா? வேடன் பாய் போடுங்க, சொப்பனா பாய் போடுங்க. முடிச்சுக்கிறவாப்பா. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி செங்கல்லாம் அடுக்கி ஒன்று ஒன்றா வாங்கி வச்சு செஞ்சுருவோம். என்னம்மா? சரி, கமெண்ட்.